இந்த சேவையை செய்தது புலம்பெயர் உறவுகள் ஊரும் உறவும் அமைப்பு. அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அவைக்கு மிக்க மிக்க நன்றி. இல்லாத இடங்களுக்கும் இன்னும் செய்து.
உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு மனதிற்கினிய காணொளியுடன் உங்களை சந்திக்கும் நான் தாரகா. எங்களுடன் மிகப்பெரிய மனிதர்கள் பூ தியாகலிங்கம் அவர்கள் மற்றும் விபுலானந்த அடிகளார் அவர்கள் எங்களுடன் இணைந்துள்ளார்கள் இந்த காணொலியை கொண்டு நடாத்துவதற்கு. ஏனெனில் இந்த காணொலி ஒரு முக்கியமான காணொலியாக இருக்க போகின்றது. அதாவது எங்களுடைய புலம்பெயர் அமைப்பு இந்த ஊர் மக்களுக்கு நீர் வழங்கி இருக்கிறார்கள், இலவசமாக நீர் வழங்கி இருக்கிறார்கள்.
ஏறுது பார் நம் கொடி ஊரும் உறவும் வாழ வாழும் தமிழை ஏற்று தமிழ் கொடி ஏற்று ஏறுது பார் நம் கொடி ஊரும் உறவும் வாழ.
யாழ்ப்பாணம் பலாலி வீதி பருத்தித்துறையில் அமைந்துள்ள சன்மார்க்க வாசிக சாலையில் தான் நாங்கள் நிற்கின்றோம். மேற்கொண்டு எங்களுடைய மாமனிதர்களுடன் பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த நீர் வழங்கல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்து என்ன?
இந்த குடிநீர் திட்டமானது மிக மிக முக்கியமானது. இந்த காலத்திலே நீர், கிணத்தடி நீர், கிணத்தில் இருந்து வருகின்ற நீர் மாசுபடுகிறது, கல்சியம் நிறைந்து இருக்கின்றது. அப்படியான ஒரு காலகட்டத்திலே இப்படி இந்த சுத்திகரிப்பு நீர் மிகவும் முக்கியமாக இந்த நோய்கள் கூட, சில கிருமிகள் கூட சில கிணறுகளில் வந்திருக்கின்றன. இங்கே நாங்கள் ஆரம்பித்து சிறிது சிறிதாக இப்பொழுது அதிகமான மக்கள் இங்கே வந்து அந்த பயன்பாட்டை பெறுகிறார்கள். இந்த செயல் திட்டத்துக்கு உதவிய அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நல்லாசைகளையும் கூறிக்கொண்டு இந்த மேலும் இந்த இதை போன்ற பல திட்டங்களை செய்வதற்கு ஊரும் உறவினர்களுக்கும் எல்லோருக்கும் சகல அங்கத்தவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டிருக்கின்றேன். ஓம் நம சிவாய.
திரு செல்லையா விமலராஜன் அவர்கள் இந்த சன்மார்க்க சனசமூக நிலையம் பற்றி ஒரு கட்டுரை தொகுப்பு எழுதியுள்ளார். அதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த சன்மார்க்க சனசமூக நிலையமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது நம்மவரது கல்வி வளத்தை மேம்படுத்துவதற்காக பலாலி ரோட்டில் திரு ஜாட்லியின் வீட்டிற்கு அருகாமையில்தான் ஒரு சிறிய கொட்டிலில் நம்மவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் வீடு வீடாக சென்று டியூசன் பாடம் சொல்லிக் கொடுத்தார்கள்.
அதற்கு பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு தற்போதுள்ள இடத்தில் ஒரு சிறு கட்டடமாக அமைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஃப்ளாட் போட்டு முழு வடிவம் கொடுக்கப்பட்டு கோலாகலமாக திறப்பு விழாவும் கொண்டாடப்பட்டது. எமது வாசிக சாலையை திறந்து வைத்தவர் மதிப்பிற்குரிய government agent mister Vernon Matthew Abayasekara அவர்கள். அந்த இனிய நினைவுகள் இன்னும் என் நெஞ்சை விட்டு நீங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மீளமைக்கப்பட்டு அதன் சேவை இன்று வரை பல இடையூறுகளுக்கு மத்தியிலும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. எழுபதுகளில் அதன் இயக்கம் மிக சிறப்பாக செயற்பட்டது என திரு செல்லையா விமலராஜன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
கனடாவால் தமிழர்களால் நடத்தப்படுகின்ற ஊரும் உறவும் புலம்பெயர் அமைப்பின் அங்கத்தவர் அனைவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடிநீர் திட்டம் ஐயா அவர்கள் சொன்னது போல பல்வேறு பிரச்சனைகளை முகம் கொடுக்கின்ற இந்த காலகட்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு நீர் திட்டத்தை நாங்கள் எங்கள் அயல் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நோக்கிலே இந்த திட்டத்தை நாங்கள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் இதனை சிபாரிசு செய்தோம். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக முன்னின்று உழைத்த ராஜன், பாஸ்கரலிங்கம், கண்ணன், ஜெயேந்திரபோஸ், சுரேன், விமல்ராஜன், ஸ்ரீதரன் ஆகியோர் மிக முக்கியமாக இதுக்கு பங்களிப்பு கூட செய்திருக்கிறார்கள். அதே வேளையில் இவர்களுடன் நிதி உதவி அளித்த ஏனைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டமானது பதினாறு எட்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு அங்குராப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அந்த அங்குராப்பணத்தின் நிகழ்ச்சியிலே யாழ் மாவட்ட ஊரும் உறவும் கிளை திரு மாவண்ணா லோகசிங்கம், செயலாளர் கிருபாகர சூரியர் ஆகியோருடன் ஏனையோரும் வந்து இதனை திறந்து வைத்தார்கள். அதிலிருந்து இன்றைய வரை இது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மெதுவாக தண்ணீருடைய அளவு கூடுதலாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு தின தினமும் கிட்டத்தட்ட ஆயிரம் லிட்டர் தண்ணி இதுக்காக எடுக்கப்படுகிறது. இந்த வேளையில இந்த திட்டத்தை நாங்கள் மேற்பார்வை செய்வதற்காக இந்த குழு ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த குழுவில் தலைவராக புவன தியாலிங்கமும் மற்றும் சுரேஷ்குமார், விவேகானந்த அடிகளார், ராசேந்திரம், ராஜேந்திரன், சந்திரசேகர் ஆகியோர் இணைந்து இதை நாங்கள் மேற்பார்வை செய்து வருகிறோம். இத்திட்டத்துக்கான அமைப்பு சன்மார்க்க ஐக்கியபாளர் சங்கத்துக்கு புறம்பாக நடைபெறுகிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இத்திட்டத்துக்கூடாக நாங்கள் பல்வேறு தூர உள்ள மக்கள் கூட தினமும் வந்து இந்த நீரை எடுத்து செல்கிறார்கள். ஏற்கனவே ஐயாறு கூறின போது இந்த தண்ணி எங்களுடைய ஏரியாவில் உள்ள நீர் வந்து மாசடைந்து வருகிறது. இந்த நேரத்தில் இந்த நீரை சுத்திகரித்து வழங்குவது அவர்களுக்கு மிகவும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்த ஊரும் உறவும் புலம்பெயர் அமைப்பாகிய இந்த கனடா வாழ் மக்களுடைய பல்வேறு சேவைகள் இங்கே நிகழ்த்தப்படுகின்றது. அந்த வகையிலே ஏற்கனவே கொரோனா காலத்திலே இருபதாம் பத்தொன்பது இருபது இருபத்தோராம் ஆண்டு காலப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் உலர் உணர்வை அவர்களுடைய பணத்தின் மூலம் செய்து கொடுத்திருக்கின்றோம். அதே வேளையில இத்திட்டங்களுக்கு மேலதிகமாக யோவன்னா ஸ்டெலா என்பவருக்கு இந்த அமைப்பு மூலம் ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வருமானத்தை ஈட்டிக் கொண்டு இருப்பதாக அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவர்களை இந்த வாழ்வாதார வருமானத்தை அதிகரிப்பதற்கு தேவையான சிறந்த மிஷின் ஒன்றை அவர்கள் இனிமேல் வாங்கி கொடுப்பதாகவும் கூறி சென்றார்கள். இனி அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வரும்பொழுது அதை நாங்கள் வாங்கி கொடுப்பதாக இருக்கின்றோம். இந்த திட்டத்தின் மூலம் நிதிகள் வழங்கப்படும் பொழுது நாங்கள் பராமரிப்பு செலவு எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த பராமரிப்பு செலவை நாங்கள் இங்கே ஒரு உண்டியல் மூலம் சேகரிக்கும் பணத்தின் மூலமே நாங்கள் அதை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த திட்டத்துக்கான நிதி உதவி என்று சொல்லும் பொழுது, நிதி வரும் பொழுது நாங்கள் அதுக்கான கணக்கு வழக்கு வச்சிருப்பது மிக முக்கியமானது. அந்த வகையில் ஒரு சின்ன கணக்கு வழக்கை நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஒப்புவிக்க வேண்டிய கடமைப்பாடு உள்ளவனாக இருக்கின்றேன். அதன் மூலம் இத்திட்டத்தை ஆரம்பிக்கும் பொழுது எங்களுக்கு ஆரம்ப பணமாக விபுலானந்தன் ரெண்டாயிரம் ரூபாவும், தியாலிங்கம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாவும், மேலும் தியாலிங்கம் ஆறாயிரம் ரூபாவும், விபுலானந்தன் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாவும், மேலும் தியாலிங்கம் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாவும், சந்திரசேகர் எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாவும் வழங்கியுள்ளார்கள். இது அவர்களிடம் பெற்றுக்கொண்ட கடன் பதினாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாவாகும். அதே வேளையில நான்கு முறை உண்டியல் திறக்கப்பட்டு பெற்றுக்கொள்ளப்பட்ட பணம் பதினைஞ்சு பத்துல மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாவும், மூன்று ஒன்றில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாவும், பதினெட்டு மூணுல நாலாயிரத்தி நாற்பது ரூபாவும், பன்னிரெண்டு ஆறுல ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவுமாக பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் இதுவரை உண்டியலிருந்து எமக்கு வருமானமாக கிடைத்துள்ளது. இந்த வகையில பெற்றுக்கொண்ட மொத்த கடனும் இந்த உண்டியல் பணமும் சேர்த்து முப்பத்தோராயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு ரூபாவாகும். இப்பணத்தில் ஏற்பட்ட செலவுகள் ஒன் பதினைந்து எட்டுல சுற்றாடல் துப்புரவுக்கு ரெண்டாயிரம், கழிவுநீர் அகற்றலுக்கு ஆயிரத்தி ஐநூறு, மேடை அமைத்தது ஆறாயிரம், ஃபில்டர் மாற்றியது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது. அடுத்தது தியாலிங்கத்துக்கு கடனின் ஒரு பகுதி மீளளிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. மீண்டும் அஞ்சு ஒன்று ஃபில்டர் மாற்றியது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. பின் கதவு திறப்பு ஒன்று செய்தது தொள்ளாயிரம் ரூபா. தியாலிங்கத்துக்கு மீண்டும் ஒரு கடன் பகுதி கொடுக்கப்பட்டு நானூற்றி பதினாறு ரூபா. மற்ற பிஸ்டர் மீண்டும் ஒரு ஃபில்டர் மாற்றினது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. பிறகு இருபத்தி மூன்று நாலு விபுலானந்தன் கடன் மீது செலுத்தப்பட்ட ஆயிரம் ரூபா. தியாலிங்கத்துக்கு கடன் மீது செலுத்தப்பட்ட நானூற்றி அறுபது ரூபா. பதினாறு நாலு புதிய நீர் திருகி ஒன்று மாற்றியது தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. பன்னிரெண்டு ஆறு இருபத்தி நாலு மின் கட்டணம் ஏழாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபா. இருபத்தி ஓராம் தேதி ஒரு பேனர் அடித்தது ஆயிரத்தி எண்ணூறு ரூபா. இருபத்தி ரெண்டு ஆறு மீண்டும் இறுதியாக பிஸ்டமான ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. மற்றது மீதி பணமாக கையிருப்பில் அறுநூற்றி ஐம்பது ரூபா உள்ளது. எனவே எங்களுக்கு மொத்த கடன் பதினாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபா. அதில் விபுலானந்தனுடைய பணம் நாலாயிரத்தி முந்நூறு ரூபா. தியாலிங்கத்தின் பணம் கடன் பணம் தொள்ளாயிரம் ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபா. சேகர் எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா. கடனை நாங்கள் மீள இருக்கிறது விபுலானந்தனுக்கு இதுவரை ஆயிரம் ரூபா கொடுத்துள்ளோம். தியாலிங்கத்துக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறு ரூபா கொடுத்துள்ளோம். சேகருக்கு இதுவரை கொடுக்கவில்லை. கடன் மீதியாக விபுலானந்தனுக்கு மூவாயிரத்தி முந்நூறு ரூபாவும் தியாலிங்கத்துக்கு ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாவும் சேகருக்கு எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாவும் கொடுக்கப்பட வேண்டியுள்ளது என்பதை தங்கள் கவனத்துக்கு நான் இதை செலுத்துகின்றேன். எனவே மொத்த மீதி கடன் பத்தாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் இருக்கு. முடிந்த அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து இந்த உண்டியல் சீர் பணத்தின் மூலம் இவற்றை நாங்கள் நிவர்த்தி செய்ய முற்ப முற்படுகின்றோம். முடிந்த ஏனென்றால் நாங்கள் உடன் புலம்பெயர் மக்களினுடைய கைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே இந்த பணத்தை நாங்கள் தொடர்ந்து. ஆனால் மக்கள் இந்த பங்களிப்பு வேலை குறைவாக இருப்பதால் மக்களுக்கும் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேணும். அவர்கள் கொஞ்சம் உதவி செய்தால் இருந்தால் இந்த கடனை நாங்கள் இலவாக தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். புலம்பெயர் வாழ் தமிழ் மக்களால் நடத்தப்படும் இந்த புலம்பெயர் ஊரும் உறவும் அமைப்புக்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். எதிர்காலத்திலும் அவர்களுடைய சேவை மென்மேலும் வளர வேண்டும். அவர்களுடைய கரங்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று என்னிலிருந்து கேட்டுக்கொண்டு என்னுடைய முடிக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு தண்ணி கொடுத்துருக்கணும், க்ளீன் பண்ணின தண்ணி, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி, அது நல்ல விஷயம். நாங்கள் எல்லாம் சேர்ந்தாலும் செய்த நாங்கள் யாழ்ப்பாணத்தில் முதல் இதுதான் முதல் முதல் துற துவங்கி இருக்கிறேன் இந்த அந்த சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி. அதுக்கு நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் என்ன உதவியை செய்யலாம். இப்போ என்னென்னா இங்கே உள்ள ச மக்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு கஷ்டத்திலேயும் துன்பத்திலேயும் தான் வாழ்கிறார்கள். வாழ்கிறபடியாக நீங்கள் உங்களால் இயன்றது இயன்றது செய்து ஏதோ எங்களை இந்த இங்கே உள்ள மக்களை கவனிச்சா சரி.
எங்களுடைய புலம்பெயர் அமைப்பால நடாத்தப்பட்ட இந்த ஒரு செயற்திட்டம் உண்மைக்குமே வரவேற்கத்தக்க ஒரு செயற்திட்டமாக தான் இருக்கின்றது. அவர்களுக்கு மென்மேலும் எங்களுடைய சார்பிலும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் அவர்களுடைய சேவை வளர வாழ்த்துகின்றோம். இன்னும் எங்களுடைய புலம்பெயர் அமைப்புகள் இந்த சேவைகளோடு நீங்கள் இணைய விரும்பினால் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் எங்களுடைய காணொலியில் நாங்கள் பதிவிட்டிருப்போம். அதே நேரத்தில் எங்களுடைய யூடியூப் வலைத்தளத்திலும் நீங்கள் பார்வையிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதன் மூலம் எங்களுடன் நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் நேரடியாக புலம்பெயர் உறவுகளுடன் உங்களை இணைத்துக் கொள்வோம் என்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு மேலும் நாங்கள் பொதுமக்களிடம் கருத்தை கேட்போம். எங்களுடைய புலம்பெயர் அமைப்பின் சேவை பற்றிய கருத்துக்களை எங்களுடைய பொதுமக்களிடம் கேட்போம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுடைய மக்கள் வந்து தண்ணி எடுத்து கொண்டு போறதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, தண்ணி வந்து நிறைச்சு கொண்டிருக்கணும். அங்கால வந்து ஒரு சைக்கிள்ல கூட தண்ணி இருக்குது. ஒரு ஐயா வந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நாங்கள் கதைப்போம் இந்த எங்களுடைய புலம்பெயர் அமைப்பின் சேவை பற்றி. வணக்கம் ஐயா,
தண்ணி எடுக்கிறோம் நாங்கள். ஒவ்வொரு நாளும் தண்ணி வந்து எடுப்போம். ஒவ்வொரு நாளும் தண்ணி வந்து எடுப்போம். நல்ல தண்ணி.
உங்களுக்கு முதல் எப்படி இருந்த தண்ணி இல்லாம நீங்கள் எப்படி இருந்த நீங்கள் சரியில்லாம நல்லது.
நான் கிணறு தண்ணியோட சரியில்லை தண்ணி. இது நல்ல தண்ணி. ஆ
அப்ப எங்களுடைய புலம்பெயர்வர்கள் இந்த சேவையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர்கள் அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீர்கள்?
நல்ல தண்ணி தான் நினைக்கிறோம். நல்ல தண்ணி. இப்படி எங்களுக்கு நாங்கள் காசு காசை பெரிய பிரச்சனை இல்லை. நல்ல தண்ணிக்கு வந்து தரோம். வருஷ கணக்கெடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் காலமாக நல்ல தண்ணி எடுக்கிறோம்.
ஐயாவினுடைய கதையை கேட்டதுல இருந்து எங்களால விளங்கி கொள்ளக்கூடியது என்னன்னு சொன்னா, முதல் இருந்த கிணத்து தண்ணி வந்து அவ்வளவுத்துக்கு நல்லா இல்லை. இப்ப கிடைக்கிற தண்ணி வந்து ஆரோக்கியமானதாகவும் இருக்குது. அதே நேரத்துல வந்து நல்ல தண்ணியாகவும் இருக்குது. உண்மைக்குமே வந்து ஒருத்தருக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய ஒரு விடயம் வந்து தண்ணி தான். அந்த தண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு இலவசமா கிடைக்குதுன்றைக்க வந்து அது வரவேற்கக்கூடிய ஒரு விடயம் தான். மேற்கொண்டு பேசுவோம். இன்னும் மக்கள் அலை மோதி கொண்டு வர்ற மாதிரி தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் பேசுவோம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆஹ் இந்த புலம்பெயர் அமைப்பின் குடிநீர் சேவை திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை சொல்லுங்க.
எங்களுக்கு சந்தோஷம் அம்மா, அப்படி தண்ணி வர்ற எவ்வளோ சந்தோஷம். இதெல்லாம் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
முதல்ல வந்து கிணத்து தண்ணி இருக்குது, அது வந்து கொஞ்சம் சரியில்லைன்ற மாதிரி எல்லாம் கதைக்கணும்.
இது எங்களை செய்த அந்த எங்களுக்கு அவ்வளோ ஒரு இவ்வளோ இவ்வளோ பேருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இது.
இதுல இருக்கிற குறை ஏதாவது இருக்குதோ?
இல்லை இல்லை, ஒரு குறையும் இல்லை.
ஒரு குறையுமே, ஒற்று குறையுமே இல்லை என்று சொல்றேன்.
பெருமைப்படும். இப்படி தந்ததுக்கு எவ்வளோ பெருமைப்படணும். என்ன குறை ஒன்றும் இல்லை. இது செய்ததுக்கே பெரிய ஒரு புண்ணியங்களும் இது.
சரி, ஓகே. அம்மா இந்த கதையை கேட்டு. வணக்கம்.
வணக்கம் அக்கா, சொல்லுங்க.
இந்த நீர்வளங்கள் திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்க.
ஆஹ் நல்ல நன்மையான விஷயம் ஒன்று செய்கிறீங்க. நிறைய மக்கள் இப்போ தண்ணி தண்ணிக்கு மிச்சம் கஷ்டமாக இருக்காங்க. இங்கே தண்ணி அவ்வளோ குடிக்கிறதுக்கு இயலாது, சமையலுக்கும் அவ்வளோ ஒத்து போகாது. இங்கே சாதாரண டெப்பில் வர தண்ணி அதை குடிக்கிறதால சில நோய்களும் வருது, குளிக்கிறதால சில இது நோய்களும் வருது. இது ஒரு நல்ல ஒரு திட்டம் என்று நினைக்கிறோம். இந்த மக்கள் யாழ் யாழ்ப்பாணத்துக்கு எல்லா மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு திட்டம் இது வந்து நான் என் கருத்தை முன்வைக்கிறேன்.
நன்றி.
எட்டு திக்கும் வாழும் ஈழம் தந்த உறவே நீ, ஏற்றங்கொடு உம்மை போற்றும் நம் உறவுகளே, ஏறுது வார்ணம் கொடி ஊரும் உறவும் வாழ.
இது மக்களுக்கு ஒரு சிறந்த சேவை. இங்கே எவ்வளவு அரசியல்வாதிகள் அந்த தேசியம் இந்த தேசியம் என்று பேசினே ஒழிய மக்களுக்கு சேவை செய்கிற இல்லை. இது ஒரு சிறந்த சேவை. அதாவது தண்ணீர் வந்து யாழ்ப்பாணத்தில், அதாவது டவுனில் சிட்டிக்குள்ளே தண்ணீர் பிரச்சனை இருக்குது, கிண கிணறுகள் இதுகள் சில இதுகள் இருக்குது. அதால் இந்த தண்ணீர் திட்டம் வந்து மக்களுக்கு இலவசமாக வழங்குற ஒரு நல்ல ஒரு சேவை. அதுக்குரிய உதவிகளை செய்கிறவே செய்ய வேணும். அதுதான் பெரிய உதவி. தண்ணீர் செய்கிற உதவி தான் பெரிய உதவி.
மேலும் எங்களுடன் இரு அம்மாக்கள் இணைந்துள்ளார்கள். அவர்கள்ட்ட கேட்போம் இந்த தண்ணியை பற்றி. வணக்கம் அம்மா. அம்மா தண்ணி எடுக்கிறதெல்லாம் பிஸியா இருக்கிறா, கதை சொல்றது இல்லை. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
தண்ணியை பற்றி உங்களோட கருத்தை சொல்லலாம் தானே?
கருத்து எங்களுக்கு இவ்வளோ காலமும் கஷ்டமா இருந்தது நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு.
ம்
இப்போ இந்த திட்டம் இங்கே வந்த பிறகு எங்கள் வீடு பக்கத்தில் எடுக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கு.
ம்
அதால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றியும் கூட.
இந்த சேவையை செய்தது புலம்பெயர் உறவுகள் ஊரும் உறவும் அமைப்பு. அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அவைக்கு மிக்க மிக்க நன்றி. இல்லாத இடங்களுக்கும் இன்னும் செய்து கொடுக்க சொல்லி கேட்டுக்கொள்றேன்.
நல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகமா சொல்லியிருக்கிறோம். அம்மாட்ட எங்க வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஆஹ் இந்த தண்ணி திட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓரிரு வார்த்தை.
ஓ, இப்படி இந்த மக்களுக்கு இப்படியெல்லாம் கிடைச்சது நல்ல நன்றியாக இருக்குது. இன்னும் அந்த இல்லாத இடங்களுக்கும் செய்து கொடுத்தால் வசதியாக இருக்கும். எல்லோ இவ்வளோ சனங்கள் வாகன வசதி இல்லாமல் அந்த பொண்ணு எடு இப்போ நாங்களெல்லாம் இந்த கூடியோட கொண்டு வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. சிலர் இந்த வசதி சைக்கிள் வசதிகள் ஓட தெரியாத இப்படி நடந்து வந்து எடுக்கக்கூடிய கிட்ட வசதிகள் செய்ததுக்கு நன்றி.
ம் ம் நீங்க நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் படிக்க வந்திருக்கோம்.
ஊரும் உறவும் அமைப்பு தான் இலவசமா செய்து கொண்டு வரீங்க. இது நீங்க எத்தனை வருஷமா பாவிக்கிறீங்க?
நாங்கள் வந்தே ஒரு மாதம்தான் ஆகுது.
ஒரு மாசம். இந்த சேவை வந்து ஒரு வருட காலமா செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
ஒரு மாதங்கிறனால என்ன அது எப்படி சொல்கிறது, இது எங்களுக்கு கொஞ்சம் வாசியாக இருக்குது. எப்படின்னா நாங்கள் அந்த ஊரில் நல்ல தண்ணி குடித்தோம், இங்கே ஒரு குளோரின் தண்ணி தானே, அது கொஞ்சம் பழக்கம் இல்லை.
ம் ம்
இப்போ இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது.
இந்த தண்ணி உங்களோட ஒரு தண்ணி மாதிரி இருக்கும்,
அந்த அளவுக்குன்ட்டு இல்லை, நல்லா இருக்குது. ம்.
நல்லா இருக்குது. சரி, தம்பின்ற கருத்தையும் கேட்டுட்டோம். மேற்கொண்டு இன்னும் வரக்கூடிய நபர்களிடமும் அவர்களுடைய கருத்தையும் கேட்போம். நன்றி தம்பி உங்களுடைய கருத்து.
நல்ல ஒரு சுவையாகவும் இருக்குது. நன்னீர் என்றுதான் சொல்லணும். இப்ப நான் கொண்டு வந்த தண்ணி முடிஞ்சுது. முடிஞ்சதுன்னோன்னா இப்ப நான் கடையில தான் காசு போய் காசு போட்டு வேண்ட வேண்டி இருந்திருக்கும். அப்படி இருக்க வந்து இதுல நான் தண்ணி எடுத்து குடிக்க பார்க்கிறேன். உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு தண்ணியா இருக்கு. அதுவும் இலவசமா வழங்கிக்க இப்படி ஒரு தண்ணி நன்னீர் கிடைக்கிறது வந்து ஆச்சரியம்தான். நல்லா இருக்குது. எங்களுடைய காணொலியை முழுமையா பார்த்திருப்பீர்கள். இந்த காணொலியில நிர்வாக உறுப்பினர்கள்ட்டையும் சரி பொதுமக்கள்கிட்டையும் சரி கருத்துக்களை கேட்டிருந்தோம். எங்களுடைய புலம்பெயர் அமைப்புகள் இந்த இலவச குடிநீர் திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படி என்று சொல்லி அவர்கள் அனைவருமே கூறிய கருத்தின்படி உண்மைக்குமே இது போன்ற சேவைகள் வரவேற்கத்தக்க கூடிய ஒரு சேவைகளாக இருக்கின்றது. மென்மேலும் உங்களுடைய பணி தொடர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு எங்களுடைய ஊரும் உறவும் அமைப்புடன் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினார், இணைந்து பணியாற்ற விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி இலக்கம் ஊடாக நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நாங்கள் அவர்களிடம் நேரடியாக கொண்டு சேர்ப்போம். எங்களுடைய தொலைபேசி இலக்கம் எங்களுடைய காணொலியில் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நாங்கள் எங்களுடைய யூடியூப் வலைத்தளத்திலுமே எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை பார்த்து நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொண்டீர்கள் என்று சொன்னால் நாங்கள் நேரடியாக ஊரும் உறவும் அமைப்புடன் உங்களை இணைத்துக் கொள்வோம் என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொண்டு இதனுடன் இக்காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளை தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.